மேரிகுளம் ஐயர்பாறை நெடும்பரம்பில் எஸ்டேட்டில் தொழிலாளிகள் பட்டினியில் தள்ளப்பட்டுள்ளனர். தோட்டம் பூட்டியதோடு தொழிலாளிகளின் துயர வாழ்க்கை துவங்கியது. வருமானம் இல்லாததால் குழந்தைகளின் கல்வியும் சிகிச்சையும் முடங்கும் நிலை உள்ளது. பல குடும்பங்களும் தற்கொலையின் விளிம்பில் உள்ளனர்.
மேரிகுளம் ஐயருப்பாரா எஸ்டேட்டில் தொழிலாளிகள் தங்களின் வாழ்க்கை முன்கொண்டு செல்ல மிகப்பெரிய துயரங்களை சந்திக்கின்றனர். கடந்த 3 மாதமாக தங்களின் வாழ்வாதாரத்திற்கு வருமானம் இல்லாமல் தவிக்கின்றனர். பல நேரங்களிலும் வெளியில் கிடைக்கக்கூடிய வேலைகளிலிருந்துதான் இவர்களுக்கு வருமானம் கிடைப்பது. ஆனால் அது உணவு வாங்குவதற்கு கூட இயலாத நிலையும் உள்ளது.
வந்து 40 வருஷம் ஆச்சு. நாங்கள் பிள்ளாருக்கு கொச்சு பிள்ளாரு எல்லாம் வச்சிருக்கு. எஸ்டேட்டை இழுத்து மூடியாச்சு. முதலாளி வந்து நம்மளுக்கு ஒரு நல்லது சொல்லும்னு நாங்கள் இன்னி வரைக்கும் அவரை நினச்சி ஓர்மைப்பட்டு உக்காந்துருக்கோம் எஸ்டேட்டில் காற்று. இப்போ எங்களுக்கு கஞ்சிக்கே ஒன்றுக்கு வழி இல்லை, சாப்பாட்டுக்கும் இல்லை, பிள்ளாருக்கு ஒரு பால் வாங்க கூட காசு இல்லை. நாங்கள் உங்களை நம்பி இருக்கிறதுனால எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு கோரிக்கை எங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இன்னைக்கு உங்களை நம்பித்தே இருக்கோம். அதனால் எங்களுக்கு பிஎஃப் சர்வீஸு 2 வருஷம் போனஸு எங்கள் சம்பளம் எல்லாம் நம்ம முதலாளி தரும்னு நாங்கள் அவரை நினச்சி இருக்கோம். அவர் எங்களுக்கு வந்து எதுவுமே கொடுத்ததில்ல. இது எங்களுக்கு அது வேணும். நீங்கள் வந்து எங்களுக்கு நல்ல வழியாக அவர் சொல்லணும்.
40 வருடமாக நெடும்பரம்பில் எஸ்டேட்டில் வேலை செய்த தொழிலாளிகள் தான் தற்பொழுது பட்டினியில் தவிப்பது. தொழிலாளிகளின் சலுகைக்கு பின்னால் சம்பளமும் அதிகமும் கிடைக்க வேண்டியுள்ளது. உரிமையாளர் தொழிலாளிகள் பிரச்சனையில் இடைவிடாமல் தலைமறைவாக உள்ளார்.
ஜீவனா வயசாகி போச்சுன்னு கணக்கு முடிச்சு விட்டுருச்சு. நான் 2 வருஷத்துக்கு போன்ஸ் இருக்கு, என் சர்வீஸ் இருக்கு, எனக்கு ஒத்த ஆளுக்கு பிஎஃப் பிடிச்சிருக்கு. அது இன்னி என்ன நான் மேடிக்கலை. நான் கஞ்சிக்கே வழி இல்லாமல் இருக்கேன். எனக்கு 6 கஞ்சி கொடுத்துருது. இந்த ஓனர் எங்களை இப்படி போட்டிருக்கு. எங்களுக்கு ஓனர் ஒரு நல்ல வழி சொல்லணும். நாங்கள் என்ன பண்ணுறது? அவர் அப்படியே இருந்தா.
தோட்டம் அடைக்கப்பட்டதை தொடர்ந்து சம்பளம் கிடைக்காததால் குழந்தைகளின் கல்வி முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. முதலில் 2 மாதம் வட்டிக்கு கடன் வாங்கி தங்களின் குழந்தைகளை படிப்பித்தனர். ஆனால் தொடர்ந்துள்ள நாட்களிலும் இவர்களுக்கு தேவையான பணம் கிடைக்காதது மிகப்பெரிய துயரம். மருத்துவமனை உட்பட உள்ள தேவைகளுக்கு மிகப்பெரிய துயரத்தை தான் சந்தித்து வருவது. News bureau, Kattappana.